ஸோ இந்த விஷயத்துல இந்த சேத்தனா உயிரோட மீட்கப்படணும் அப்படின்னு Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். போர்வெல்குள்ள குழந்தைங்க விழுறது அப்படிங்கிறது நம்ம கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு செய்தி தான். ஆனாலும் திரும்ப திரும்ப அதை கேட்கிறோம், திரும்ப திரும்ப அந்த விஷயம் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ ஒரு மூன்றரை வயசு குழந்தை எழுநூறு அடி ஆழம் இருக்கக்கூடிய போர்வெலுக்குள்ள விழுந்து மூணு நாள் ஆச்சு. திங்கக்கிழமை மதியம் அந்த குழந்தை விழுந்தது. பட் இன்னும் மீட்க முடியல. என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப்னு மொத்த ரெஸ்கியூ டீமும் பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாவது மீட்கணும் அப்படிங்கிற முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த மீட்பு பணி அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியா இல்லை. அந்த ஹோல் அப்படிங்கிறது யூஸ்வலா இருக்கிறத விட ரொம்ப சின்னதா இருக்கு. அந்த இடம் ஈரப்பதமா இருக்கு அப்படிங்கிறதுனால மீட்பு பணி அப்படிங்கிறது ரொம்பவே சிரமமா இருந்துட்டு இருக்கு. பட் ஆனாலுமே அங்க இருக்கக்கூடிய ரெஸ்கியூ டீம் வந்து நாங்க வந்து எப்படியாவது அந்த குழந்தைய உயிரோட மீட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கும் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இத மாதிரி இந்த போர்வெல்குள்ள குழந்தைங்க விழுறாங்க, இந்த நியூஸ் இருக்குல்ல, இதுல வருத்தத்துக்குரிய ஒரு டேட்டாஸ் என்ன அப்படின்னா, ஏன்னா பாஸ்ட்ல நிறைய இதை மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அது சொல்லக்கூடிய டேட்டாஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைங்க விழுந்துட்டாங்க அப்படின்னா அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவங்கள உயிரோட மீட்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாம இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்கு. ஏதாவது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய மட்டும்தான் உயிரோட மீட்டிருக்காங்க, மற்ற எல்லா குழந்தைங்களுமே இறந்துதான் போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இதுல இன்னொரு வருத்தம், மனசை வந்து அப்படியே நொந்து போக வைக்கக்கூடிய சில விஷயம் இருக்குல்ல, என்ன அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒரு மரணம் வருது அப்படின்னா உடனடியா ஒரு பெட்ல இருந்தே தூங்கிட்டு இருக்கப்பவே செத்து போயிட்டாங்க அப்படின்னா ஒரு நல்ல மரணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னா தெரிஞ்சிக்காது. ஆனா இந்த போர்வெல்குள்ள குழந்தைங்க விழுறாங்கல்ல, அவங்களுடைய அந்த நேரம் இருக்குல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் உயிரோட இருப்பாங்க. ஆனா அணு அணுவா இறந்துட்டு இருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல உயிர் போயிடுச்சு அப்படின்னா கூட அது வேற மாதிரியான ஒரு வருத்தமா இருக்கும். ஆனா அந்த குழந்தை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும்னு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்ல எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உயிரோட இருந்து அணு அணுவா இறந்து போறது இருக்குல்ல. சோ அந்த விஷயத்தை யோசிச்சு பாக்குறப்பவே இந்த போர்வெல்ல மூடி தொலைச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மரணத்திலேயே ஒரு கொடூர மரணமா தான் நான் இந்த போர்வெல் மரணங்களை பாக்குறேன். இப்போ இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய கோட் பூத்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு விவசாயி ஒருத்தவர் வீட்டு நிலத்துக்கு தேவையான ஒரு போர்வெல் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. போட்டு சனிக்கிழமை அன்னைக்கு தான் அந்த போர்வெல் வேலை எல்லாமே முடிஞ்சிருக்கு. ஸோ வேலை முடிஞ்ச உடனே அதுக்கான பாதுகாப்பு ஏதாவது பண்ணியிருக்கணும், அவர் பண்ணல. அவருடைய மூன்றரை வயசு குழந்தை சேத்னா அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு மதியம் வந்து அந்த போர்வெல் பக்கத்துல விளையாண்டுட்டு இருந்திருக்கு. திடீர்னு காணோம். உடனே அப்பா அம்மா எல்லாருமே தேடுறாங்க குழந்தை எங்க அப்படின்ட்டு.
கத்துற சத்தம் கேட்குது. போர்வெல்குள்ள இருந்து கத்துற சத்தம் கேட்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அடிக்குள்ளதான் அந்த குழந்தை மாட்டிட்டு இருந்திருக்கு. ஆரம்பத்துல கத்துற சத்தம் கேட்குது. அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பதறாங்க. சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்றாங்க, ஊர்ல இருக்கவங்க கூடிய எல்லாரும் வராங்க. ஆனா எப்படி காப்பாத்துறது அப்படின்னு தெரியல. இவங்க ஏதோ ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள பதினஞ்சு இருபது அடிக்குள்ள இருந்த குழந்தை திரும்ப எழுபது அடி ஆழத்துக்கு போயிடுது. அதுக்குள்ள நியூஸ்லாம் போயிட்டு என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப், அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து எல்லாருமே வந்துட்டாங்க, குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு. ஸோ காப்பாத்துற பணி அப்படிங்கிறது அவங்களுடைய ப்ரொசீஜர் படி ஃபர்ஸ்ட் வந்து கேமரா இன்ஸ்டால் பண்ணி உள்ள அனுப்பிச்சு பார்ப்பாங்க, குழந்தை ஆக்டிவா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து ஆக்சிஜன் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே கேமரா இன்ஸ்டால் பண்றது, குழந்தைக்கு வந்து ஆக்சிஜன் கொடுக்கறது, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள குழந்தை கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது அடி ஆழத்துல போயிட்டு சைடுல வந்து ஒரு பாறை இடிச்சிட்டு நிக்கிறதுனால அங்க தேங்கிட்டு நிக்குது. அந்த போர்வெலோட மொத்த ஆழம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுநூறு அடி ஆழம். அந்த நூத்தி ஐம்பது அடியில இருக்கிறதுனால அந்த ரெஸ்கியூ பணி அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோட இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. முந்தா நாள் ஆரம்பிச்ச அந்த ரெஸ்கியூ பணி அப்படிங்கிறது இன்னும் போயிட்டு இருக்கு. ரெஸ்கியூ டீம்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு நம்பிக்கையான விஷயம், அந்த குழந்தைக்கு கீழே நாங்க ஒரு ராடு மாதிரி விட்டுருக்கோம், விட்டு அந்த குழந்தைய மேல தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்க காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு ஐம்பது அடி வரைக்கும் தூக்கியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு கீழே ஒரு ராடை விட்டு அந்த ராடை எக்ஸ்பெண்ட் ஆக வச்சு அந்த குழந்தைய ஒரு ஐம்பது அடி வரைக்கும் தூக்கியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் அந்த மெத்தட் ஃபெயிலியர் ஆகுது. ஸோ அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், எப்படி அந்த குழந்தைய உயிரோட மீட்கலாம் அப்படிங்கிற வேலை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு போர்வெல் இருக்கு அப்படின்னா சைடுல உடனே ஒரு குழந்தை விழுந்துருச்சு அப்படின்னா சைடுல வந்து ஒரு சுரங்கம் மாதிரி நோண்டி அதை மாதிரி காப்பாத்துற வேலை அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அதுக்கான வேலையும் ஜேசிபி வச்சு சைட்ல நோண்டுறது, எந்த எந்த அளவுக்கு ஆழமா நோண்ட முடியுமோ நோண்டிட்டு அங்கேருந்து ட்ரில் பண்ணி போயிட்டு அந்த குழந்தையை காப்பாத்துறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதுக்கான முயற்சி அப்படிங்கிறதும் போயிட்டு இருக்கு. பட் யூஸ்வலா போர்வெல்குள்ள குழந்தை விழுந்துருச்சு அப்படின்னாவே அதை ரெஸ்கியூ பண்றது அப்படிங்கிறது பெரிய சேலஞ்சான விஷயம். பட் இந்த இன்சிடென்ட்ல இன்னும் கஷ்டமான விஷயம் என்னன்னா, யூஸ்வலா இருக்கிறத விட இந்த போர்வெலோட அந்த அகலம், அந்த வித்து அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால உள்ள ஒரு பொருள் அனுப்பிச்சு ஒரு கேமரா இன்ஸ்டால் பண்ணி பார்க்கறது கூட, ஒரு ஆக்சிஜன் உள்ள அந்த குழந்தைக்கு கொடுக்கறது கூட பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய மண் எல்லாமே வெட்டா இருக்கு. ஸோ அதனால ஒரு குழி நோண்டதுக்கு கூட எங்களுக்கு பயமா இருக்கு, மண்ணு சரிஞ்சிருமோ அப்படின்னு பயமா இருக்கு. அதனாலதான் நாங்க பார்த்து பார்த்து ஒவ்வொரு வே- வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம், அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு தான் நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ரெஸ்கியூ டீம்ல இருந்து இது வரைக்கும் அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இன்னையோட கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சு அடுத்த மூணாவது நாள்ல அடி எடுத்து வச்சுட்டோம். பட் இது வரைக்கும் அந்த குழந்தை உயிரோட தான் இருக்கு, குழந்தை கிட்ட அசைவு இருக்கு அப்படின்னு தான் அங்க இருக்கக்கூடிய ரெஸ்கியூ டீம் வந்து கேமராவில பார்த்துட்டு இது வரைக்கும் அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு கூடிய சீக்கிரம் அந்த குழந்தைய வந்து இன்னும் சில மணி நேரத்திலேயோ இல்ல இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியோ அந்த குழந்தை மீட்கப்பட்டது அப்படின்னா அதை விட நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி இருக்க முடியாது. பட் அதை தாண்டியும் இந்த மீட்பு பணி தொடருது, மீட்கிறதுல ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. இதுல என்ன அப்படின்னா இந்த ராஜஸ்தான்ல தான் இப்போ டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இதே மாதிரி ஒரு சம்பவம். ஒரு அஞ்சு வயசு பையன், சின்ன பையன் இதே மாதிரி போர்வெல்குள்ள விழுந்திருக்கான். மூணு நாள் மீட்பு பணி அப்படிங்கிறது போயிருக்கு. அதே மாதிரி ரொம்ப சேலஞ்ச் என்னென்னமோ பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் கடைசியில மூணு நாள் கழிச்சு அந்த பையனை தூக்குறப்போ அந்த பையன் இறந்து தான் போயிருந்தான். இந்த விஷயம் தொடர்ச்சியா நடக்குது இல்ல இந்தியா முழுக்க, நார்த் இந்தியா அப்படின்னு கிடையாது, தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ நியூஸ் இதை மாதிரி பார்த்துருக்கோம். போர்வெல்குள்ள குழந்தைங்க விழுறது, அதை காப்பாற்ற முடியாம அது பிரச்சனை ஆகிறது அப்படின்னு நாம பார்க்காத விஷயம் இல்லை. திருச்சியில பார்த்தோம், சுஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பையன், ரெண்டு வயசு பையன் உள்ள விழுந்துட்டு எண்பது மணி நேரம் ஆச்சு, கிட்டத்தட்ட நாலு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த பையனை வந்து அந்த பையனோட உடலை எடுக்கிறதுக்கே கடைசியில அந்த பையன் உடல்லாம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சு இறந்துட்டான்னு முடிவு பண்ணி தான் அந்த உடலையே வெளியில எடுத்தாங்க. தமிழ்நாட்டையே தமிழ்நாட்டு முழுக்க ஒரு ஷாக் வேவை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த சம்பவம். ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இதை மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஹைகோர்ட்ல இருந்தே ஒரு ஆர்டர் அப்படிங்கிறது வந்தது. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே எங்கெங்க எவ்வளவு போர்வெல் இருக்கு அதை பார்த்து க்ளோஸ் பண்ணணும், அதுக்கு அதோட டேட்டாஸ் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த விஷயம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனா அங்க நார்த் இந்தியாவில் இதை மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா நான் ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி குஜராத்ல இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததையும் படிச்சேன். இப்போ ராஜஸ்தான்ல டிசம்பர் மாசத்திலே ரெண்டாவது சம்பவம் நடந்திருக்கு. இந்த விஷயத்துல ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், தனி நபர்கள் மூணு பேரும் ஒரு ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்து ஒன்னா கைகோர்த்து இதை மாதிரி போர்வெல் மரணங்களை இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு மரணம் கூட நடக்காம தடுத்து நிறுத்த முடியும். அதே மாதிரி கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு போர்வெல்ல ஒரு குழந்தை விழுந்துச்சு அப்படின்னா அதை மீட்கிறதுக்கு ஒரு பெரிய செலவு பண்றாங்கல்ல, எவ்வளவு செலவு பண்றாங்க. இப்போ அந்த சேத்தனா அந்த இடத்த மட்டுமே சுத்தி வெளியில நாலு ஆம்புலன்ஸ் நிக்குது, ஏதோ மத்த ஸ்டேட்ல இருந்துலாம் ஏதோ எக்யூப்மெண்ட் அப்படிங்கிறத வர வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது பேர் வேலை பாக்குறாங்க, சாப்பிடாம தூங்காம அங்க வேலை அப்படிங்கிறதுலாம் நடந்துட்டு இருக்கு. பெரிய செலவு பெரிய செலவு பண்ணி தான் அந்த மீட்பு பணி அப்படிங்கிறது நடக்கும். அத்தனை ஜேசிபி அங்க வேலை பார்த்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு செலவு பண்ணி ஒரு குழந்தை விழுந்ததுக்கு அப்புறம் அதை மீட்கிறதுக்கு போராடுறது தப்பு இல்லை. ஆனா போராடுறோம்ல, இவ்வளவு செலவு பண்றோம்ல, இந்த செலவை கவர்மெண்ட் கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணாங்க அப்படின்னா இதை மாதிரி போர்வெல்குள்ள குழந்தைங்க விழுறது அப்படிங்கிறதே நடக்காது. தேவையில்லாத போர்வெல் குழியெல்லாம் மூடுறது அப்படிங்கிறது பெரிய செலவுலாம் கிடையாது. ஒரு குழந்தை விழுந்தா மீட்கிறதுக்கு ஒரு செலவு பண்றோம்ல, அந்த செலவை வச்சே அங்க ஆயிரம் போர்வெல் குழியை மூட முடியும். அதே மாதிரி தனிநபர்களுக்கு ஒரு உத்தரவு அப்படிங்கிறது, தனிநபர் யார் போர் போட்டாலும் அங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒருத்தவங்க பார்க்கணும். அது முடிக்கிறப்போ அதை சேஃப்டி பண்ணா மட்டும்தான் அந்த போருக்கு அப்ரூவல் கொடுப்போம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஓரலா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா போதும். இதை மாதிரி போர்வெல் மரணங்களே நடக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்துல இந்த சேத்தனா உயிரோட மீட்க பண்ணும் அப்படின்னு.